அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலாவுடைய ஃபேமிலிக்கும் சோழனுக்கும் அந்த இடத்துல பயங்கரமான ஒரு சண்டை வருது. ஒரு கட்டத்தில் வந்து சோழனுடைய குடும்பத்தை பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுடைய அம்மா இருந்துட்டு, உனக்கு அசிங்கமாகவே இல்லையே, நாலு ஆம்பளைங்க கூட வந்திருக்க, இதெல்லாம் நினச்சா கேவலமாக இருக்கு, போதும் நிப்பாட்டமான்றாங்க. என் குடும்பத்தை பற்றி பேச என்னம்மா இருக்குது, சும்மா சும்மா உங்களை பற்றி ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான்றாங்க. இங்கே பாருங்க, உங்கள் வீட்டில் இருந்ததை விட நான் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன். அதை விட்டுட்டு அந்த குடும்பத்தை வந்து இதையும் கம்பேர் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் தரக்குறைவாக பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இங்கே எந்த கஷ்டமும் படலைன்றாங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதை பண்ணிட்டு இருக்கேன், இதை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, அவ்வளோ தாண்டி நிலா அவங்களுடைய அம்மா கிட்ட பயங்கரமாக திட்டுறாங்க. நான் ஓடி வந்தேன், ஆனாலும் இந்த நாலு ஆம்பளைங்க என்னை ஒரு கூட பிறந்த தங்கச்சி மாதிரி ஏன் அந்த வீட்டில் ஒரு அம்மாவாக என்னை பார்க்குறாங்க, நீங்கள் அந்த வீட்டில் என்னை மதிக்கல, மரியாதை கொடுக்கல, ஆனால் இந்த வீட்டில் எனக்கு அதிகமான அன்பு எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அந்த வீட்டை பற்றி அந்த அளவுக்கு நிலா பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. நினைக்கும் போது சேரன் குடும்பத்துக்கே சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.